Work. Prevention strategies. There are programs now in the NSS program. Very nice that you have chosen this topic. That is the need of the art. Like that. Many preventive aspects. Cost effective. If you try to prevent means naturally the cost or burden on the family, burden on the uh, government, everything will be prevented. Illa may reduce Next holistic approach. You have to include everything. For example, a person is affected means psychological disease. Our family background, our financial support. Next community engagement. You have to engage not only the family, the teachers, uh, the educators, healthcare workers, for example, council school level. சென்டர் கவுன்சிலர்ஸ் அதெலாம் தேவை ஹெல்த் தம் டு ஓவர்காம் தம் அண்ட் நெக்ஸ்ட் லெவன் டென் இம்பெக்டன் ஸ்ட்ராட்டஜிஸ் டு ஓவர்காம் திஸ் அப் யூஸ் மொஸ்ட் மன்னி ஸ்கூல் பேஸ் ஸ்கூல்லே யூ ஹாப் ட ஸ்டார்ட் ஸ்கூல்ல அட் லெவல் அதுக்கு அப்ராப்பியட் எஜுகேஷன் கொடுத்து ஏன்னா ஸ்கூல் பிள்ளைங்க வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் எல்லாருக்கு நான் ஒரு பத்து வயசா தரேன்

नंबर ये पूरा काउंसलिंग ना कुछ तक है अंडरस्टूड सो दैट इज़ द टाइम यू कैन अलेक्टेड टू ब्रिंग आउट योर डिफिकल्टीज वंस यू स्टार्ट वेंटिलेटिंग हार्ड बर्न और उनको पहले इतना ड्रग्स तो बिना लेना तो बहुत आदि है नेक्स्ट कम्युनिटी एंगेजमेंट और अवेयरनेस कैंपेन की पर ये नेक्स्ट है वाईआरएस यूथ मूवमेंट जूनियर रेड क्रॉस इन के लिए हमें इस मारी प्रोग्राम्स करने पड़े नींगले नींगना या याद यंग கிடையாது ஏர்லி சைல்டு இன்டர்வென்ஷன் இப் யூ ஃபைண்ட் அ பர்சன் சைல்டு சின்ன பையனே அந்த மாஸ்டர் படம் பார்த்தீங்களா ஜுவனாயின் ஹோம்லாம் அந்த திருட்டு இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க அவங்களெல்லாம் கவுன்சில் பண்ணி திருப்பி சீர்திருத்தம் விசேனம் கொண்டு வரணும் நெக்ஸ்ட் யூத் எம்பவர்மெண்ட் அண்ட் பியர் ப்ரோக்ராம் அதெல்லாம் தான் நீங்கள் யூத் டு யூத் உங்களுக்குள்ளேயே யூ கேன் டேக் பர்சன்ஸ் ஆர் ரோல் மாடல்ஸ் யாரெல்லாம் நல்லா வந்தாங்க ரெண்டு பக்கமே போகாமல் எத்தனை பேர் நல்லபடியாக ரோல் மாடல் லீடர்ஸ் யாரெல்லாம் நீங்கள் சொல்லலாம் தண்ணி ராஜராஜன் அதுல ரீசென்ட்லி சார் அப்துல் கலாம் அவர் வந்தா நமக்கு இந்த স্যাটেলাইட்ஸ் எல்லாமே அப்துல் கலாம் அவருடைய இங்க தான் யூ ராமேஸ்வரம் அவிசிட் அண்ட் சீ रियली யூ ஹட் ஹியர் யூ வில் रियली கோ டு தி மாதிரி ஆளெல்லாம் தமிழ்நாட்டுல யூ ஷட் બી रियली பிரவுட் ஆஃப் இட் யூ ஷட் குட் பாசிட்டிவ் ரோல் மாடल्स नॉट நெகட்டிவ் ரோல் மாடल्स யூ ஹட் காட் இன்ஜெக்ட் ட்ரங்க் இன்ஜெக்ட் பண்ணி ஜெய்சாங்க ஃபார் எக்ஸாம்பிள் பேர் அவர் என்ன பண்ணாரு ட்ராக் எடுத்துட்டு தான் ஓடி ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்க புடிச்சாங்க சோ ஹி இஸ் ஃபுல்லி பேண்ட் फ्रॉम டேக்கிங் அண்டர்ஸ்டாண்ட் நெக்ஸ்ட் மெண்டல் ஹெல்த் அண்ட் ஸ்கில் டெவலப்மென்ட் கவுன்சிலிங் அப்புறமேட்டு ஆல் अदर ஸ்ட்ராட்டஜிஸ் லைக் யோகா பார்ட்டிசிபேட்டிங் இன் ஸ்போர்ட்ஸ் கேம்ஸ் அண்ட் டைவர்ஸ் தெரபி நிறைய கொடுக்கணும் நெக்ஸ்ட் மீடியா லிட்டரசி அண்ட் டிஜிட்டல் கேம்பிங் நிறைய இடத்துல இஃப் யூ சீ மீடியா அண்ட் ஆல் டிவி எல்லாம் அப்படியே இந்த ட்ராக் you should not fall prey to all that. you should know the real of each one. still for example.